இந்தியாவிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வரதுக்கு. So that's why Deepika is here, the first student from India who has come, and we welcome you, Deepika and her family. அவர் பிறந்த ஹாஸ்பிட்டல் பார்க்கணும், அதுக்கப்புறம் அவரோட ஸ்கூலை பார்க்கணும்.
அது முள்ளிவாய்க்கால் எல்லாம் முடிஞ்சதென்று ஒரு நாள்.
ஹலோ கைஸ், வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் உள்ள நொதர்ன் யூனிவர்சிட்டி நிற்கிறோம். இங்கே நொதர்ன் யூனிவர்சிட்டியின் துணைவேந்தராக வசந்தி அரசரத்னம் அவர்களை பார்த்தீங்கன்னா நியமிக்க போயினோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவனோட பர்த்டே இருபத்தி ஆறாம் தேதி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதை செலிப்ரேட் பண்ண போயினோம். இன்றைக்கு இந்திரகுமார் பத்மநாதன் அவர்கள் வராங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரம்பா அவர்களும் வர்றாங்க. தொடர்ந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள் இங்கே நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஃபர்ஸ்ட் டைம் என் ஹஸ்பண்டோட ரெண்டு பசங்களோட ஜஃப்னாக்கு வந்திருக்கேங்க. வரதுக்கு முன்னாடி எல்லாருமே சொன்ன மாதிரி ஃபேமிலியில ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் சொன்னாங்க, தேர்ட்டி இயர்ஸ் வார்க்கு அப்புறம் போகிறீங்க, கண்ட்ரி சேஃப் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் என்னோட நோக்கம் வந்து என்னோட ஹஸ்பண்டோட ஃபர்ஸ்ட் பிறந்து வளர்ந்து வீடை பார்க்கணும், அவர் பிறந்த ஹாஸ்பிட்டல் பார்க்கணும், அதுக்கப்புறம் அவரோட ஸ்கூலை பார்க்கணும், அதுக்கப்புறம் எங்கள் குலதெய்வம் வைரவரோட மீட் பசங்களை எல்லாரும் காமிச்சு ப்ரே பண்ணணும். ஸோ அந்த நோக்கத்தோட நான் தைரியமாக வந்திருக்கேன். ஸோ வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்து பார்த்துருக்கேன் எவ்வளோ பியூட்டிஃபுல் கண்ட்ரி இதுன்னு. ஸோ பட் இறங்கி போய் எல்லா இடமெல்லாம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது இங்கே வந்து டெவலப்மெண்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. Plus education and entertainment and also jobs ரொம்ப கம்மியாக இருந்தது. அதுதான், அது தவிர it's such a beautiful country. I fell in love and the respect and honour I got is like வேர்ட்ஸில் சொல்ல முடியாத அளவுக்கு என்னை அவ்வளோ லவ் கொடுத்துருக்காங்க. என்னை வந்து ஸ்ரீலங்கன் மருமகனாக ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ அந்த விஷன் வச்சு தான் when we when, I, when we were talking together, like husband சொல்லியிருக்காரு இங்கே நான் ஏதாவது பண்ணணும்னு. So there this Northern Uni and Magic Tech has developed, and it's been two years now and it's going very well. And the next step is இந்தியாவோட collaboration, இந்தியாவிலேருந்து ஸ்டூடெண்ட்ஸை கொண்டு வரதுக்கு. So that's why Deepika is here, the first student from India who has come, and we welcome you, Deepika and her family.
So இந்த மாதிரியே நாங்கள் வந்து இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட அப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அது பார்த்துட்டு we will shortlist and we will get those students also here. So இங்கே வந்ததுக்கு அப்புறம் உங்களை எல்லாரையும் நல்ல ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்ஸாக உருவாக்கி உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி we will develop you all. And also in this journey and in this process, all the students, our families and the staff and especially the press, எல்லாருமே ஹெல்ப் பண்ண அவங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
May eighteen two thousand twenty டூல நொதர்ன் யூனி லான்ச் பண்ணினாங்க. ஆஹ் அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, ஏன் மே எயிட்டீன்ல தொடங்கினாங்க. அது முள்ளிவாய்க்கால் எல்லாம் முடிஞ்சதென்று ஒரு நாள் கொண்டாடுறாங்க. நான் அதே டேட்ல இது முடிவில்லை, ஒரு தொடக்கம் என்றுதான் ஆஹ் இந்த நொதர்ன் யூனி மே எயிட்டீன்ல ஸ்பெசிஃபிக்கா ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கு ரெண்டு வருடம் முடிஞ்சது. அதாவது நான் அப்போ சொல்லியிருக்கிறேன் திருப்பி திருப்பி, அஹ் நாங்க எல்லாத்தையும் விளக்கலாம், எல்லாத்தையும் வளர்த்தோம், ஆனா நம்பிக்கை இழக்கக்கூடாது. அந்த நம்பிக்கை தான் எங்களுக்கு ஆஹ் எங்கிட்ட இருக்கிற சொத்து. அதுக்கு மேலான சொத்து படிப்பு. அது ரெண்டையும் நாங்கள் ஒரு நாளை பெற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த அடிப்படையில ஆஹ் இன்னைக்கு ரெண்டு வருஷம் ஆஹ் ஆஹ் போய்விட்டது. இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள நாங்கள் குறுகிய காலத்துக்குள்ள ஆஹ் நாங்கள் கணக்க சாதிச்சிருக்கிறோம். இப்ப நாங்க இந்த பில்டிங் கூடி பயங்கர பாசத்தை கட்டினாங்க, கட்டி அட்மிஷன் எடுக்கிறாங்க. இப்ப இந்த ஏற்கனவே டாக்டர் கோபி சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒன்று ஃபர்ஸ்ட் பிரைவேட் கவர்மெண்டால அப்ரூவ் பண்ண யூனிவர்சிட்டி கெசட் பண்ணி வந்திருக்குது. ஆஹ் அடுத்தது வந்து foreign university degree, University of Hertfordshire ஜெஃப்னால first time ஒரு ஃபாரின் டிகிரி கொடுக்குறது. ஆஹ் நாங்கள் வேறு வேறு பார்ட்னர்ஷிப் சைன் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆஹ் ஒரு உதாரணத்துக்கு வந்து ஐஎம்எம் பெங்களூர் ஐஎம்எம் பெங்களூர்லேருந்து வந்து ஃபேக்கல்டி டெவலப்மெண்ட் வந்திருந்தார்கள். இந்தியாவிலேருந்து ஃபர்ஸ்ட் டைம் இங்கே ஜெஃப்னால வந்து அப்படி சேர்ந்தது. பிறகு கோஆப் ஸ்டூடெண்ட்ஸ் இன்டர்ன்ஷிப் இந்தியாவில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இந்த ரெண்டு விதத்துக்குள்ள நாங்கள் கணக்கு இதெல்லாம் சாதிச்சிருக்கிறோம். பட் நான் சாதிக்க அஹ், வேண்டியது கணக்கு இருக்கு. அந்த விஷன் இது ஒரு சுமார் ஒரு ஸ்டார்டிங். இப்போ நாங்கள் இப்போ வந்து ஸ்டார்டிங்லாம் நிற்கிறோம். ஆஹ் அந்த சா அந்த முழு கனவுகளை நிரப்பணும் என்றால் அதுக்கு ஒரு தலைவர் வேணும், இங்க ஒரு லீடர் வேணும். அது நான் நான் ஆல்வேஸ் பிலீவ் இன் that. நாங்கள் குளோபலா நான் கனடாவில் ஆப்ரேட் பண்றேன். அது ஒவ்வொரு ஒரு இடத்துலயும் எங்களுக்கு ஒரு சரியான ஒரு லீடர் அமைஞ்சா தான் அடுத்த இடத்துக்கு போகலாம். அதுக்காண்டி நான் ரெண்டு வருஷமா தேடி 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 கன்வின்ஸ் பண்ணி இடத்துல ப்ரொஃபஸர் வசந்தி அக்ரி பண்ணி அவங்க ஒரு டைம் வந்து இன்றைக்கு ஒரு இம்பார்ட்டன்டான ஹாப்பியான நாள் எனக்கு. Thank you for joining professor.
யாழ்ப்பாணத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த நொதர்ன் யூனி என்று கூறப்படுகின்ற இந்த நிறுவனமானது யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற எங்களுடைய பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு சென்று கல்வி கேட்காமல் இங்கேயே வெளிநாடுகளில் உள்ள கல்விச்சாலைகளில் காணப்படுகின்ற தரத்துக்குரிய கல்வியை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு எண்ணத்தை கொண்டே இது அமைக்கப்பட்டது. அந்த வகையிலே இதனுடைய தரம் மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட வேண்டும். இங்கு காணப்படுகின்ற வளங்கள் எல்லாமே மேலுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அந்த வகையிலே இங்கு இப்பொழுது இருக்கின்ற இந்த வளாகத்தை தவிர மேலும் ஒரு வளாகம் உடனடியாக பெறப்பட்டு அதை இன்னும் இரண்டு நாட்களிலே திறப்பதற்குரிய நடவடிக்கையும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அது தவிர இங்கு காணப்படுகின்ற ஆசிரியர்கள், ஊழியர்கள் எல்லோரும் மிகவும் அர்ப்பணிப்புடன் வேலை செய்கின்றார்கள். அவர்களுடைய தரத்தையும் உயர்த்துவதன் மூலமாக நொதர்ன் யூனியனுடைய தரத்தை உயர்த்த முடியும். மேலும் இங்கு வேலை செய்கின்ற ஆசிரியர்கள் தங்களுடைய மேற்படிப்பை மேற்கொண்டு தங்களுடைய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு இந்த நிறுவனத்தினுடைய தரத்தையும் மாணவர்களுடைய தரத்தையும், முக்கியமாக மாணவர்கள் இங்கு கல்வி பயில்கின்றவர்கள் கல்வி மட்டுமல்லாது அவர்களுடைய கல்வியை முடிக்கின்ற வேளையிலே அவர்கள் தொழில்களை பெறக்கூடியவர்களாக உடனடியாக ஒரு நிறுவனத்தில் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு தரத்தை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முக்கிய விருப்பம். அந்த விருப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பது எங்களுடைய கடமை. இங்கு இப் உங்களுக்கு தெரியும், இந்த நொதர்ன் யூனி ஸ்லிட்டுடன் சேர்ந்து செயற்படுகின்ற காரணத்தால் இங்கு இருந்து வெளியிலே போக போகிற மாணவர்கள் கட்டாயமாக ஒரு சிறந்த நிலையை அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களுடைய பாட விதானங்கள் அந்த வகையிலே அமைக்கப்பட்டு காணப்படுகின்றது. மேலும் இந்த நொதர்ன் யூனி உலகத்தில் உள்ள பல வகையான பல்கலைக்கழகங்களுடன் வேறு வேறு சில கல்வி விதானங்களையும் சேர்த்து கொள்கின்ற ஒரு நிலை உள்ளது. அதையும் நாங்கள் இங்கு விளம்பரப்படுத்தி மாணவர்களை அந்த கற்கை நெறிகளிலே சேர்த்து அவர்கள் விரும்பியவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் ஏற்படுத்த எண்ணியுள்ளோம். அது மிக விரைவில் நட நடைபெறும் என்று நான் நம்புகின்றேன். மற்றும் இங்கு இருக்கின்ற ஆசிரியர்கள், மாணவர்கள் எல்லோரும் ஒருமித்து ஒரு நல்ல ஒரு சமூகமாக செயற்பட வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமும் வேண்டுகோளும். நன்றி.